ஐடியும் என்னோட ஐடி தான். இது வந்து எங்கள் வீட்டுக்கார ஐடியில் தான் லைவ் போடுறேன். என்னுடைய ஐடி அங்கே இருக்கு பாருங்கள், நாமும் வளர்ந்து சாதிப்போம், அதுதான் என்னுடைய ஐடி. என்விஎஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. எஸ், என்னுடைய நேம் கலைச்செல்வி, சரிங்களா? அப்படியா அக்கா? Okay okay M K bro. Sister உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், நல்லதாக கேளுங்க. ஒன்று கேட்கணும்னு சொல்லும் போதே பயமாக இருக்குதுங்க. நல்லதாக பேசுங்கங்க எதுனாலும். Okay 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 Sukumar bro. Like போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க உறவுகளை. எங்க சதீஷ் ப்ரோ காணும், ஓடிட்டீங்களா? சிஸ் நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? இப்படித்தானே அன்னைக்கு கேள்வி கேட்டீங்க. நினச்சேன் செந்தில் நீ ஏதாவது பேட் கமெண்ட் பண்ணுவேன்னு தோணுச்சு. நான் வந்துட்டு டிப்ளமோ முடித்து பிசிஏ முடிச்சிருக்கேன். உங்களுக்கு பேபிலாம் how are you? Baby இருக்காங்க சுகுமார் ப்ரோ, ரெண்டு பாப்பா இருக்கிறாங்க, சரிங்களா? நல்ல விஷயந்தான், அனுப்பி வைங்கக்கா. எம்கே ப்ரோ ம் இப்படிலாம் சொல்லக்கூடாது, அழுதுருவேன் எம்கே ப்ரோ. இருக்கேன் சிஸ், பாருங்க உங்க மனசுல இருக்கேன். அப்படியா Sathish bro? Okay okay. Prabhu bro hi, வாங்க வணக்கம். ஹாய் அக்கா, how are you? நல்லா இருக்கேன் பிரபு ப்ரோ, நீங்க நல்லா இருக்கிறீங்களா? வணக்கம். வர்றவங்க எல்லாம் ஒரு லைக் போட்டுருங்க உறவுகளை, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. டைம் என்னங்க ஆகுது? லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. ம் தூக்கம் வருது வேற, தலைவலியில வேற தைலம் தேய்ச்சதுக்கு அது கண்ணு வேற காந்துது. மாம்ஸ் வெளியூருக்கு போய் என்ஜாய் பண்ணுங்க. அப்ப இங்க என்ஜாய் பண்ணலையா உங்க மாம்ஸ்? எம்கே ப்ரோ, அப்போ உங்க மாம்ஸ் இங்க என்ஜாய் பண்ணல. ஆஹா, நடக்கட்டும் நடக்கட்டும் எம்கே ப்ரோ. கூட்டு ஆ ரைட்டு, உங்க மாம்சு கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டீங்களா? இதெல்லாம் சரியில்லை எம்கே ப்ரோ. பொன்முனி வணக்கங்க. ஆமா அக்கா, மாம்சு பாவம் எம்கே ப்ரோ. ம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சிஸ்டரோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்பா சூப்பர் சதீஷ் ப்ரோ. உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி சதீஷ் ப்ரோ. குட் நைட்மா, தூங்குங்க. ஓகே சரவணன் ப்ரோ, இன்னும் இருக்கிறீங்களா? அப்புறம் ஏன் லைவ்ல லைக் போடவே கமெண்ட் பண்ணவே இல்லை? சைலண்ட் வாட்சில் இருந்தீங்களா சரவணன் ப்ரோ? தூங்க போகிறேன் சரவணன் ப்ரோ, கொஞ்சம் தலைவலியாக தான் இருக்குது.
விக்னேஸ்வரன் ப்ரோ வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்? என்ன பண்ணுறீங்க? அண்ணா என்ன பண்ணுறாரு? குழந்தைகள் எப்படி இருக்காங்க? எல்லோரும் நலங்க. குழந்தைகளும் தூங்கிட்டாங்க. எல்லோரும் நலம். மகிவர்மா வணக்கம். அப்படிங்களா? ஓகேங்க. நீங்கள் எவ்வளவு டார்ச்சர் பண்ணால் அவர் வெளியூருக்கு போகிறீங்க. எம்கே ப்ரோ சைடு கேப்பில் அக்காவை இப்படி சொல்லிட்டீங்க பாருங்களேன். போங்க எம்கே ப்ரோ, இப்படி சொல்லுவீங்க நான் எதிர்பார்க்கல எம்கே ப்ரோ.
போதுமா, மணி பன்னெண்டாக போகுது.
ஆ உள்ள என்ட்ரி ஆகலாமா? வாங்க வாங்க முகமது ப்ரோ. உண்மையை தான் சொன்னேன்க்கா. உண்மையை சொன்னேனே, அக்காவை இப்படி பேசிட்டீங்க எம்கே ப்ரோ. போங்க எம்கே ப்ரோ, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். எனக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் பேசலை.